ஓம் சக்தி. உலகமெல்லாம் சக்தி நெறி ஓங்க வேண்டும். ஒவ்வொருவர் மனக்குறையும் நீங்க வேண்டும். தாம்பரம் சேலையூரைச் சேர்ந்த அன்பர் ஒருவர் அன்னையிடம் தீவிர பக்தி கொண்டவர். ஓரளவு ஆன்மீகத் தெளிவு பெற்றவர். அம்மா, எனக்கு மறுபிறவி என்றாலே பயமாக இருக்கிறது. இந்த பிறவியோடு என் கணக்கை முடித்துவிடு. அதற்கு அன்னை சொல்லிய பதில், தினந்தோறும் நூற்றி எட்டு மந்திரம் சொல்லித் தப்பிக்க பாரடா மகனே என்றாள். வேதாந்தம் படித்தும் கிடைக்காத நிம்மதி. குடியாத்தம் நகரத்தைச் சேர்ந்த அன்பர் திரு கோவிந்தசாமி பொன்னம்பலசாமி மடத்தில் தங்கியிருந்தார். இளமையிலேயே பெற்றோரை இழந்தார். இளமையிலிருந்தே மனவேதனைகளும் பயங்களும் அவருக்கு இருந்தன. கடவுளை நினைத்து அடிக்கடி ஆழ்வார். குடும்பத்தில் உள்ளவர்களோ அவரிடம் சிடு சிடு என்று பேசினர். கடுகடுப்பாக நடந்து கொண்டனர். வாழ்க்கையில் அவருக்கு வெறுப்பு உண்டாயிற்று. வீட்டை விட்டு வெளியேறினார். தெற்கே ராமநாதபுரம் கோவிலூர் மடத்தைச் சேர்ந்த சந்நியாசிகளோடு சேர்ந்து வேதாந்த பாடம் கேட்டார். அப்படியும் அவருக்கு மனச்சாந்தி ஏற்படவில்லை. பல மடங்களில் தங்கினார். நிம்மதி கிடைக்கவில்லை. காசி, ரிஷிகேசம் முதலிய ஊர்களில் எல்லாம் போய்த் தங்கினார். இந்தி படித்தார். பக்தி நூல்கள், ஞான நூல்கள் எல்லாம் படித்தார். மன நிம்மதி கிடைத்தபாடில்லை. மீண்டும் தமிழ்நாட்டுக்கே திரும்பி வந்தார். பல மடங்களில் தங்கிக் கொண்டு வேதாந்த பாடம் சொல்லிக் கொண்டு வந்தார். அதனால் மடாதிபதிகள் மூலமாக மனதில் சஞ்சலம் உண்டாயிற்றே தவிர மனச்சாந்தி ஏற்படவில்லை. melmaruvathur வந்தார். அன்னையிடம் அருள்வாக்கு கேட்டார். நூத்தி எட்டு போற்றி ஆறுத்தி எட்டு போற்றி படி என்றாள் அன்னை. அவ்வாறே படித்து வந்தார். அதிலிருந்து பல ஆண்டுகளாக கிடைக்காத மனச்சாந்தி கிடைத்தது. மனதில் படிந்த மன அழுக்குகளால் நாம் யார் என்று நமக்கே தெரியவில்லை. அந்த அழுக்குகளை வழிபாட்டின் மூலமாக அழித்துவிட்டால் நாம் யார் என்பது நமக்கே தெரியும். நமது சக்தி என்ன என்பது நமக்கே புரியும். ஓம் கலங்கிய நெஞ்சில் காணாய் போற்றி ஓம். ஓம் கலங்கா நெஞ்சில் களிப்பாய் போற்றி ஓம். ஓம் சக்தி.